கழக கொடியேந்தி போர் முரசு கொட்ட அஞ்சா வீரர் கூட்டம் நடுவே வருகிறார் வருகிறார்.
ரீ ரெக்கார்டிங் இல்லாம பார்த்தா ரிச்சாக்கார மாதிரியே இருக்கிறான்.
வருகிறார் அண்ணன் வருகிறார்.
10 நிமிஷத்துல வருவாரா? பாக்குறேன் பாக்குறேன்.
10 நிமிஷத்துல வருவாரா?
ஆமாண்டா.
வரும்போது ஒரு கோட்டரும் அர்ச்சனா ஊர்கா போயிட்டான்னு சொல்லு.
அர்ச்சனா ஊர்காவா?
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
சூப்பரா மாசா இருக்கா? இதே மாதிரி நான் எடுக்கிறேன், நீ நடிக்கிற. மாஸ் காட்டுறோம் பண்ற.
வருகிறார் அண்ணன் வருகிறார், udhayanidhi stalin வருகிறார். இளைஞ படை குலுங்கிடவே வருகிறார், இன பகைவர் நடுங்கிடவே வருகிறார். வருகிறார் மாவீரன் வருகிறார்.
இருமா வருவான்.
வருகிறார் udhayanidhi stalin வருகிறார். வருகிறார் களத்தில் வருகிறார்.
நான் சொன்னேன்ல வருவான்னு.
இளைஞ படை குலுங்கிடவே வருகிறார்.
பெரிய ராஜா தேசிங்க குதிரையில போறாரு.
வரலாறு படைக்க கலைஞராக வருகிறார். udhayanidhi stalin வருகிறார்.
ஆமா வாங்க போலாம்.
நீ வந்தா கொலை பண்ணிடுவேன் உன்னை.
எப்படி சார் இருக்கீங்க?
நலமா இருக்கேன் ராஜ்.
ரொம்பவே ஒரு கொண்டாட்டத்துல இருப்பீங்கன்னு வந்து தெரியுது. ஏன்னா நேத்து பேசின ஸ்பீச் வந்து அப்படி அது சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு
அடிச்ச அடி அப்படி.
சோழமுத்தா போச்சா காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
தொடர்ச்சியாக சேலத்தில் சந்திக்கிறதுக்கு நீங்கள் ஏற்படுத்தின சிக்கல் இருக்கட்டும், 3ஆம் தேதி கார்த்திகை தீபத்துக்கும் 4ஆம் தேதி நாங்கள் நடத்துறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு ஒரு இருக்குல்ல. 6ஆம் தேதி பாபர் மஸ்ஜித் இடிப்புன்றதை இவங்க ஞாபகப்படுத்துறாங்க. யாரு? அரசாங்கமே. பாபர் மஸ்ஜித் இடிச்ச உடனே போய் bjp யோட கூட்டணி வச்சது யாரு?
நம்ம கலைஞர்.
நம்ம கலைஞர். அந்த வார்த்தை தான் எனக்கு.
என்ன மரியாதை அவனுக்கு? அவனுக்கு நியாயமா எப்படி தெரியுமா வாழ்த்து சொல்லணும்? ஆம்பளை ஐட்டம் டே சீக்கிரம் செத்தோடிடா அப்படின்னு வாழ்த்து சொல்லணும்.
சரிங்களா? பாபர் மசூதி இடித்த பிறகு இஸ்லாமியரின் பாதுகாவலர், சிறுபான்மையின் பாதுகாவலர் விட்டுட்டு bjp யோட கூட்டணி வச்சு அவங்கள தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்று அவங்கள வளர்த்து விட்டது யாருன்னா நீங்கள் தான்.
ஓ, எல்லாமே இவர் தானா? Come on boys.
ஏண்டா விஜயை தொட்டோம், ஏண்டா என் மக்களை தொட்டோம், நீ வருத்தப்படுவ, உன்னை வருத்தப்பட வைக்கிறேன்னு சொன்னது வந்து எந்த இன்சிடென்ட் அவர் கோட் பண்ணான்றது உங்கள் எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் அதை புரிஞ்சிருச்சுல. ஏன்னா அது வந்து பெரிய மன உளைச்சலை அவர் ஏற்படுத்தி அவரை அப்போ எடுத்த முடிவு தான். நம்ம அப்போ தெளிவாக சொன்னா, நீங்கள் கரும்பாக இருக்காதீங்க, இரும்பாருங்க. ஏன்னா இவனுங்க வந்து கொஞ்சம் மோசமான ஆட்களாக இருக்கும் பொழுது நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் அரசியல் செய்யணும்னு சொல்லும் பொழுது
வெயிட் பண்றவங்க நான் நேர்ல வரேன்டா.
சாஃப்டா பேசினா சாஃப்டா பேசணும், வேற மாதிரி பேசினா நம்மளும் வேற மாதிரி.
இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான், ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான். அது மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஒரு 100 எம்எல்ஏக்கு மேலே திமுகவில் இருக்குது, இத்தனை வருஷம் ஆட்சி இருக்குது, கூட பக்கபலமாக பக்கவாத்தியம் வைக்கிறதுக்கு பல கட்சிகள் இருக்குது. இவருக்கெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அத்தனை நபருக்கும் ஒத்த நபர் ஒரே ஆள் சிங்கிளாக நின்று நேற்று முடிச்சார்ல. இந்த பல பேரை மேடையில் ஏற்றி பேச வைக்கிற அந்த எந்த சீனுமே இல்லாமல் வந்தார், நின்னார், செஞ்சார், போயிட்டார். அப்போது இது தொடரும். எப்படி வருவேன் ஒன்று செய்வேன் ரிப்பீட்டு, வருவேன் ஒன்று செய்வேன் ரிப்பீட், இது வந்து தொடர்ச்சியாக தொடரும்ன்றதுல
சாதாரணமாலாம் வரல, வேற மாதிரி வந்திருக்கேன். இந்த வாட்டி விடவே மாட்டேன், விடவே மாட்டேன்.
எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் தளபதி நேற்று பேசி முடிச்ச உடனே பிடிச்சிருக்கா எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காரு. எல்லாரும் பிடிச்சிருக்குன்னு திமுக பிடிச்சிருக்கா, பிடிக்கல, ரைட்டு முடிச்சிருவோம் விடு அப்படின்ட்டு.
என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை
அப்படின்ட்டு அந்த அந்த ஃபுல் ஃபார்ம்ல இறங்கியிருக்காரு தம்பி. ஏன்னா நீங்கள் தளபதி விஜயை நீங்கள் தொடுவது என்பது வந்து எவ்வளவு பேராபத்தாய் மாறும் தமிழ்நாட்டுக்குள்ளன்றது உங்களுக்கு புரியல. அது வந்து நீங்கள் அவர் ஒரு ஆள் நின்ட்டார்னாலே இத்தனை கோடி பேரும் அவருக்கு பக்கபலம்.
கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
ஆக்சுவலாக இதுக்கு முந்தைய நிலைப்பாடு எல்லாருமே விஜய் வந்து ரொம்பவே காமா சட்டில்டா வந்து பேசிட்டு போறதா நம்மளால பார்க்க முடியுது. நேற்று தினம் வந்து ரொம்பவே உள்ள இருந்து பேசின மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆச்சு. ரொம்ப கோபமா வந்து பேசியிருந்தாரு. குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்னு வந்து சொன்னாரு. ஆக்சுவலா அவர் வந்து ஒரு குறியை வச்சுட்டாரு. வச்ச குறி வந்து ஒன்னு stalin ஆ இருக்கணும், இன்னொன்னு வந்து udhayanidhi stalin ஆ இருக்கணும். ஒரு ரெண்டு பேர்ல யாரை அவர் குறியா வச்சிருக்காரு?
திமுக தான் குறியா வச்சிருக்கிறாரு.
மீண்டும் திமுக, சொல்றோம்.
மீண்டும் திமுக இல்ல, இனி மீளாது திமுக. ஏன்னா யாரு வழி வழியா ஒரு குடும்பம் தமிழ்நாட்டை ஆக்கிரமிக்கின்றதான சப்ஜெக்ட். அப்ப யார் செய்யறா?
ம்
கலைஞர், stalin, udhayanidhi, இன்பநிதி, தமிழை பாதுகாக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, இவங்க 4 பேர் பேருமே தமிழ் பேர் கிடையாது, அது தெரியுமா?
ம்
சமஸ்கிருத பேர்கள்.
உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு. தமிழ் தமிழ் தமிழ்.
నేను ఇక్కడ ముందు బండి స్టార్ట్ చేసి ఉంచి తొందరగా ఇక్కడి నుంచి వెళ్ళాలి.
अच्छा जी, गाड़ी तैयार है, आप जल्दी आइए।
இது எல்லாமே வடமொழி பேர்களை வச்சு நீ தமிழுக்காக உயிரை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு எங்கள்கிட்ட உட்காந்து ஊட்டிக்கிட்டு இஸ்லாமிய வீட்டு பிள்ளை கருணாநிதியின் பேர் வச்சு விட்றேன். சேட்டை.
ஜெயக்கடாவுடைய ஆண் குழந்தைக்கு கருணாநிதி என்று பெயர் சூட்டப்படுகிறது.
ரகுமான் மேரா நாம் அப்துல் ரகுமான்.
இல்ல ஜெயக்கடா அப்படின்னு ஒருத்தவங்க பேர் வைப்பானா? எருமக்கடா மாதிரி ஜெயக்கடா. இல்ல வேணா எருமக்கடா காலக்கடா அப்படின்னு சொல்லல, ஜெயக்கடாவான்.
அப்புறம் விஜய்க்கு ஆதரவா பேசுற ஆட்கள் எல்லாம் வந்து இந்த தற்கூரி தற்கூரின்னு வந்து சொல்லிருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு ஆச்சரியக்குறின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஆச்சரியக்குறி மட்டும் கிடையாது, உங்க அழிவுக்கான அறிகுறி. விஜய் ஸ்டாண்ட் எடுத்துட்டா தற்கொலை, விஜய் ஸ்டாண்ட் எடுக்காட்டி அவன் தற்கொலை இல்லை. புரியுதுங்களா? அம்மாக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம்னு வச்சுக்க, ரகசியமா பாய் ஃப்ரெண்டு வச்சுக்கன்னு சொல்றது அறிவு சார்ந்த விஷயம்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
சைவ வைணவத்தை கொண்டு போய் பாலியல் தொழிலோட ஒப்பிடுவது அறிவு சார்ந்த விஷயம். இப்போ அறிவுக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆப்னட்டை வந்து நீ தற்கொலைன்னு சொல்கிறது என்னன்னாக்கா, அவர்கள்ட்ட பேசுவதற்கு எந்த ஒரு அறிவு சார்ந்த விஷயம் கிடையாது. அப்போது இன்டலெக்சுவலாக பேசுறதுக்கு வராது. அப்போ என்ன பண்ணணும்? ஒருத்தன் உன்னை விட மேன்மை பெற்றிருக்கிறான்னா அவனை முதல்ல தற்கொலைன்னு சொல்லு.
அதை அந்த வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி, பெரிய வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி ஒரு லெவல் உரிச்சிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா, அடுத்த லேயர் போனீங்கன்னா that is call the attack layer. இந்த அட்டாக் லேயர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லேயர். யாராச்சும் சிவிலைஸ்டாக ஒரு டிபேட்டை கொண்டு வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் நீ கெட்ட வார்த்தையை பயன்படுத்திட்டு சும்மா இருந்துக்க அப்படிங்கிறது ஒரு அட்டாக் லேயர். ஜாதியை சொல்லி மதத்தை சொல்லி திட்டிட்டு நீ கம்முன்னு இருந்துக்க, அவங்க நம்மகிட்ட பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டில் பல காலமாக இருக்கக்கூடிய அட்டாக் லேயர்.
இப்போ அதே மாதிரி இந்த ஒட்டுமொத்த அந்த மீட்டிங் இருக்குல்ல சார், stalin, udhayanidhi stalin அவங்களோட ரியாக்ஷன் வந்து என்னவா இருக்கும் விஜய் சார் பேசினதுக்கு அப்புறம் கேட்குறேன்.
ஸ்க்ரீன் போட்டு ரியாக்ட் பண்ணுறாங்களாம்.
ஸ்க்ரீன் போட்டு ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா
அப்படி மறைச்சிக்கிறாங்களா, யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சா ரொம்ப கேவலமாக போயிடும்.
இன்னும் ஆளாளுக்கு மிரட்டுறானுங்களே, எதிர்கட்சிக்காரன் பார்த்தா ரொம்ப சீப்பா நினைப்பானே.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.